Hello friends, welcome back to PSJ Vlogs. கொளுத்துற வெயிலுக்கு வாரத்தில் 2-3 தடவை இந்த மாதிரி வெண்டைக்காய் மோர் குழம்பு சாப்பாடில் சேர்த்துக்கோங்க. உடம்புக்கு அவ்வளோ குளிர்ச்சி. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் பச்சரிசி சேர்த்து ஊற வச்சு வச்சுக்கோங்க. 2 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணி நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சுக்க அந்த வெண்டைக்காய் இது கூட ஆட் பண்ணி அந்த வெண்டைக்காயோட வளவளப்பு தன்மை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இது நல்லா வதங்கிட்ட பிறகு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம தயிர் எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் செஞ்ச தயிர் தான் இன்றைக்கி ஆட் பண்ணிக்கிறேன் நான். நல்லா கெட்டியான தயிர். அந்த தயிர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தயிர் எவ்வளோ தேவைப்படுமோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அதை ஆட் பண்ணிவிட்டு வந்து பார்த்திங்கன்னா இது மிக்ஸி ஜாரில் கூட போட்டு அரைக்கலாம். அப்படி இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா கையிலே நீங்கள் பீட் பண்ணிக்கலாம். நான் வந்து கையிலே பீட் பண்ணிக்கிறேன். இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் எடுத்துருக்க சின்ன ஸ்பூன் தான், அதில் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன் நான். அந்த மஞ்சத்தூள் ஆட் பண்ணி கலரி வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் கடுகு, 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டு நம்ம அந்த அரைச்சி வச்ச பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, துவரம்பருப்பு பச்சரிசி, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது கூட சேர்த்துக்கோங்க. இது கூட சேர்த்து நல்லா கிளறி விட்டே இருங்க. இது கூட கொஞ்சமாக தண்ணி மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக இறுகிடும். நமக்கு டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா டைட் ஆகிடும் அந்த மாதிரி. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம நல்லா கொதிக்க விடுங்க. அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி திக்கான கன்சிஸ்டன்சியில் வந்துடும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் நம்ம வதக்கி வச்ச வெண்டைக்காவை ஆட் பண்ணிக்கலாம். வெண்டைக்காவை ஆட் பண்ணிட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த கடைஞ்சி வச்சுருக்கோம் பார்த்திங்கன்னா தயிர், அதை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதை கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு கொதி மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு ஒரே கொதி கொதிச்சு வந்ததும் நீங்கள் ஆஃப் பண்ணிங்கன்னா சூப்பரான வெண்டைக்காய் மோர்குழம்பு ரெடி ஆகிடும். ரொம்பவும் கொதிக்க விடக்கூடாது. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா போக போக ஆற ஆற இறுகிடும். நம்ம பச்சரிசியும் பருப்பும் சேர்த்துக்கிறதுனால. அதனால் உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ சூப்பரான வெண்டைக்காய் மோர்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ பார்க்குறேன். பாய்.